அண்ணா, லிங்கண்ணா, நான் பின்னாடி போய்க்கண்ணா.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசனை மேல் பணிதரும் திங்களும் பாம்பு கயிறினை படைத்த புனிதரும் நெய்யுமென் பொந்தி என்றால் பொருந்துகவே பொருந்துகவே. எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளாலும் ஆதியுடைய குருவருளோடு இன்றைய நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நம்முடைய போற்றுதலுக்கு வணக்கத்திற்கும் உரிய சாமிகள் வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு. இந்த மாநாட்டிலே 1008 சிவாச்சாரிய பெருமக்கள் தாய்மார்கள் அமர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய இந்த வாய்ப்பை அவனருளாலே அவன்தாள் வணங்கி பெரும் மதிப்பிற்கும் எல்லோருடைய அன்பை பெற்ற நம்முடைய சாமிகள் சங்கராச்சாரிய சுவாமிகளுடைய ஏற்பாட்டிலே ஆன்மீக பெருமக்கள், ஆன்றோ பெருமக்கள், சான்றோ பெருமக்கள், ஜீயர் சாமிகள், துறவியர் பெருமக்கள் இணைந்து மிக அற்புதமான முறையில் நம்முடைய ரமேஷ் குருக்கள் ஐயா, ஜெகதீஷ் ஐயா, கோகுல் ஐயா, சோனாத்ரியா அவருடைய சிறப்பு ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொங்குரு செல்வம் கல்வி பொருவிழா வாய்மை தூய்மை இங்கும கருளான் ராஜ் என்று சொல்லிக்கொண்டு அன்னையுடைய திருவருளாலே இங்கு வருகின்ற வழிபாடு செய்த அன்பர்கள் ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையர்களும் குருவர்களும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு, வாழ்வுமானவள் வாக்குமானவள், வாழ்வுமானவள் வாக்குமானவள், விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள், விண்ணில் தோன்றியே இந்த மண்ணில் வந்தவள், உயிருமானவள் எங்கள் உடம்புமானவள், உயிருமானவள் எங்கள் உடம்புமானவள், அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், ஜோதியானவள் சிவனின் பாதியானவள், ஜோதியானவள் சிவனின் பாதியானவள், அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள், தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள், அன்னையானவள் அவள் அனைத்துமானவள், அதிரா வினைகள் அறுப்பாய் போற்றி, தொழுவோர் துன்பம் துடைப்பாய் போற்றி. யாரெல்லாம் இந்த வழிபாட்டிற்கு உதவினார்களோ, ஒத்துழைத்தார்களோ, இதில் வந்து கலந்து கொண்டவர்கள் உலக சேம நலம் பெறட்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெறட்டும், நிலம் குளிரட்டும், மழை பொழியட்டும், பூமியிலே விவசாயம் செழிப்புற்று மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் அண்ணாமலையப்பனை நினைத்தால் எப்படி நமக்கு வருகின்ற வினை விலகுமோ, தீயினால் தூசாகும் செப்பேலோ எம்பாவா என்கிற மந்திரத்திற்கிணங்க இங்கு வந்து வழிபாடு செய்த அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையர்களும் குருவர்களும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேர் நமக்கெல்லாம் வழிகாட்டி அத்தகைய மாதா பிதா குருவினுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். வீட்டுல கணவன் மனைவி சண்டை வரவே கூடாது. எல்லா இடத்திலும் வரும். சிவபெருமானே அன்னைக்கு பார்வதி இடத்துல சண்டை போட்டார், அது ஜெனட்டிக் ப்ராப்ளம் நமக்கும் வரும். இருந்தாலும் கடவுளுடைய அருளாலே கணவன் மனைவி சண்டை வரக்கூடாது. குழந்தை செல்வி கல்வியில மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும், உயிர்கள் தழைக்க வேண்டும், பயிர்கள் சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறையரும் குருவரும் கிடைக்கட்டும். அம்மா அப்பா சொல்றது கோடு போட்டா தாண்டக்கூடாது. அன்னைக்கு கோடு போட்டா ராமர், அந்த அம்மா தாண்டி போச்சு. சீதா பிராட்டி 10 மாசம் படாத பாடு பட்டுச்சு. அதனால யாரெல்லாம் அம்மா அப்பா சொல்லி கேட்கிறாங்களோ அவங்களுக்கு சிக்கலே வராது. கணவனை கண்கண்ட தெய்வம், மனைவி சொல்லே மந்திரம், குருமார்கள் சொல்கின்றதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவருக்கு துன்பம் வராது, இன்பம் கிடைக்கும். மழை போல ஆபத்து வந்தாலும் பனி போல விலகிவிடும், கழுத்தளவு ஆபத்து வந்தாலும் நகைக்கண்ணளவு விலகிவிடும் என்று சொல்லிக்கொண்டு மாயவன் தங்கைனி மரகத வல்லினி மணிமந்திர காரிணி மாயா சொரூபிணி மலையரசன் மகளானினி தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயினி சரவணனை ஈன்றவரணி ஆயிமுக மாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே என்று சொல்லிக்கொண்டு இந்த திருவண்ணாமலையில் எழுந்திரு அருள்பாலிக்கக்கூடிய உண்ணாமலை அன்னையும் அப்பனையும் வேண்டிக் கொண்டு அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைத்த ஆரமுதே என்று அன்னையை வணங்கி உதியா மரியா உணரா மரவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா வதிகா வலுசூர பயங்கரனை உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனை அக்கணத்தி பொக்கணத்தி அண்டவகை ரெண்டத்தி விக்கலத்தி மோட்சத்தி அம்மானை பந்தாடித்தி தேடியுமா காணா சிவசக்தி நாடுவினை போற்றும் அடியார்கள் வினைபோக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அம்மை துணியடிச்சி சாத்தரியா பச்சை நிறத்தி பவள கொடியடிச்சி கச்சை மலையசர் பெற்ற மலர்ச்சி சலச்சி நிலையறிய வேடாத நிலச்சி அலையாத அன்னலச்சி அருமரச்சி கண்ணை மொழிச்சி கர்ணச்சி பணுதமிழ் சாட்சி வடிவுடைய மங்கைச்சி பேச்சி இளமலர்ச்சி சீராத பொங்கமல் தெல்லமுதே செயலையை காராத மேனி கருங்குயிலை ஆராயும் வேதமுதலான்ற மெய்ப்பொருளை மின்னொளி ஆதிபராபரை அம்பிகையை ஜோதியை அன்றெல்லாம் போற்றுகின்ற எங்களுக்கு நல்ல புத்தி மதி கொடுத்து சந்தோனையே துணையான்ற அங்கையின் தாயுடைய பொற்பாதங்களை வணங்கி இங்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறையருளாலே உலக சேவை நலம் பெற வேண்டும், நலம் பெறவில்லை. உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெற வேண்டும், ஒளிபெறவில்லை. நிலம் குளிர வேண்டும், நிலம் குளிரவில்லை. மழை பொழிய வேண்டும், மழை பொழிய. இதெல்லாம் வேண்டும்னு சொல்லித்தான் இந்த வழிபாடு இங்கெல்லாம் நாம் சேர்ந்தெல்லாம் செய்திருக்கின்றோம். அத்தனையும் கடவுள் கொடுக்க வேண்டும் என்ற நேரத்திலே இறையர்களும் குருவர்களும் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த விழாவிற்கு உதவியவர்கள், ஒத்துழைத்தவர்கள், ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும், மடாதிபதிகள், சுவாமிகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எல்லாம் உள்ள இறையர்களும் குருவர்களும் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி எல்லாம் நிறைவாகட்டும்.
योगिने नमः शिवाय। अन्तकान्तकालपापहारिणे नमः शङ्कमालतन्त्रचर्मधारिणे नमः। सन्तनाशिकव्यथाविदारिणे नमः शिवाय। जन्तुजातमोदरे नमः शिवाय। भुक्तिमुक्तिदिव्यभोगदायिने नमः शिवाय। शक्तिकल्पि
இப்படி இல்லை, இப்படி கூட்டு போனோம்.
सेवकाय मे मृड नमः प्रपुण्यशालिने
சாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டு வர்றாரு. உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்கம்மா, அவங்க இடத்துல உட்காருங்க, உட்காருங்கம்மா.
शिविने नमः प्रपुण्यशालिने नमः शिवाय।
சாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரும்போது அப்புறம் எல்லாம் இது பண்ணி உட்காருங்க.
शतं लक्ष्म्या
உட்காருங்கம்மா, சாமி ஆசீர்வாதம் பண்ணாரு, உட்காருங்க, எல்லாரும் அப்படியே உட்காருங்க. தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
राजवस्य करं दिव्यं गुह्यतरं षष्टिकलास्करम् महिमानेनाभवान समस्तदेव संसेव्यं अङ्गन्यासकरन्यासः
நிதிஷ், இந்த ஃபேன் கொஞ்சம் போட்டு விடுப்பா.
सौभाग्यदां भाग्यदाम्।
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. சாமி ஆசீர்வாதம் பண்ணுவார், உட்காருங்க.
नमामि धर्मनिलया लोकमातरम्
Hello sir, madam.
चन्द्रसहोदरी शुभकरी सती विमला
பா சைடு பா. வழி விடுங்க ஐயா, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, கொஞ்சம் வழி விடுங்க.
यशस्विनी।
உள்ள நில்லுப்பா.
அழைப்பை ஏற்று இங்கே இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜூயர் ஸ்ரீ சடகோப ராமானுஜம் சுவாமிகள் அவர்களையும் காஞ்சிபுரி ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களையும் வருக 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 என்று வரவேற்பதில் இந்த விழாக்குழு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் அனைவரும் சார்பாகவும் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படும்.
ஹலோ, மேல யாரும் அனுப்பாதீங்கன்னா, மேல யாரும் அனுப்பாதீங்கன்னா, ஸ்டேஜ் மேல யாரும் அனுப்பாதீங்க. அந்த பக்கம் லெஃப்ட் சைடுல அப்படியே வெளியில அனுப்பிச்சு விடுங்க. விளக்கு பூஜை முடிச்சோம், அப்படியே வெளியில அனுப்பிச்சு விடுங்க, மேல அனுப்பாதீங்க.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. அண்ணா அப்படி வேணாம், அண்ணா அப்படி வேணாம், ஆ வேணாம்.
இங்க பாரு, இங்க பாரு,
ஓகே ஓகே ஓகே.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க.
சுவாமி பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவார். எல்லாம் அமைதியாக.
பஞ்சமி தண்ட.
தேர்மிராசு போயர் வகைரா, வல்லாள வகைரா, தீம நாட்டார், தெப்ப நாட்டார், பர்வத ராஜகுல மரபினர் வகைரா, தீமிதித்த குயவர் வகைரா மற்றும் சிவனடியார்களை மேடையில் வலப்புறம் சிறப்புகளை ஏற்றுக்கொள்ள வருமாறு அன்புடன் தாழ்மையுடன் அழைக்கின்றோம். மேலும் இந்த விழாவின் முத்தாய்ப்பாக 1008 சிவாச்சாரியர்களும் மற்றும் நூற்றுக்கணக்கான ஓதுவார்கள், சிவத்தொண்டு அடியார்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவர்களை
சாமி அவருக்கு இங்க பாருங்க. செல்போன் சாமி இங்க பாருங்க.
யதீஷ் அந்த இது சேர்ல சோபா ஸ்டேஜ் முன்னால வாங்க. அந்த சாமியார் யாரும் போவாதீங்க, தயவு செய்து அங்க போராடுறாங்க. கொஞ்சம் ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்குங்க. சாமியார் நிக்காதீங்க, வாங்க வெளியே வாங்க, வெளியே வாங்க, வாங்க, நிக்காதீங்க, வாங்க வாங்க. சாமியார் நிக்காதீங்க, வாங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க.
சார், கீழே ஒரு பக்கம் இறங்குங்க.
வாங்க இந்த பக்கம் வாங்க, அப்படியே வாங்க, கீழே இறங்குங்க. சாமியார் நிக்காதீங்க, வாங்க. ஏமா அவ்வளவு பேர் நிக்கிறீங்க? வாங்கம்மா கொஞ்சம். அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும்.
ரிவர்ஸ்
கொஞ்சம் தயவு செய்து ஸ்டேஜில் காலை இறங்குங்க. பரிசு வாங்குறவங்க கீழே இறங்குங்க. மரியாதை வாங்கிட்டு வாங்க, கீழே இறங்குங்க. தயவு செய்து கீழே இறங்குங்க.
ஆ மேடம்.